குருவே சரணம். தலபுராணம் சொல்லும் குறுஞ்சிற்பங்கள். ஸ்ரீ பசுபதீஸ்வரம் எனப்படும் பந்தனைநல்லூர். அம்பிகை பசு உரு கொண்டு சிவபெருமானை பாலாட்டி வழிபட்ட பாடல் பெற்ற முப்பத்தி ஐந்தாவது காவிரி வடகரை தலமான பந்தனைநல்லூர். இத்தலத்தில் பசுவிற்கு அனுகிரகித்த காரணத்தினால் பசுபதீஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கியவராய் பெருமான் விளங்குகின்றார். இத்தலத்திற்குரிய புராண கதையை பேசுகின்ற குறுஞ்சிற்பங்கள் காணப்பெறுவதும் கொடிமரத்தில் இக்காட்சிகள் பொறிக்கப்பட்டு இருப்பதும் சிறப்பு. பசுவினங்கள் சூழ அம்மை தவம் இயற்றுதல், கண்வ மகரிஷி உடனிருத்தல், பசுமைப்பராக வருகின்ற திருமால், ஸ்தல விருட்சமாகிய கொன்றை மரம், பசு உருவில் அம்பிகை சிவலிங்க திருமேனியராகிய பசுபதீஸ்வரரை பால் சொரிந்து வழிபாடாற்றுதல், சாப விமோச்சனமடைந்த அம்பிகை இறைவனை அர்ச்சித்து வழிபடுதல் என புராண வரலாற்றை அப்படியே கண்முன் கொண்டு வந்து விடுகின்றன இந்த தொன்மையான சிற்பங்கள்.